எவ்வளோ அழகான குணமான பொண்ணு. இந்த பொண்ணோட வாழ்க்கையா இந்த மாதிரி முடியணும்னு பார்க்கும் பொழுதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் கூட ரிதன்யாவோட லாஸ்ட் வாய்ஸ் மெசேஜ கேட்டுட்டு, ரிதன்யாவோட சாவுக்கு ஒருவேளை எங்கேயாவது அவங்க அம்மா, அப்பா காரணமா இருப்பாங்களோன்னு நெனச்சேன். ஏன்னா அந்த பொண்ணு அந்த வாய்ஸ் ஆடியோல நான் யார்கிட்ட என்னோட பிரச்சனைய சொன்னாலும், இந்த வாழ்க்கை இப்படிதாம்மா இருக்கும். இத சமாளிச்சு வந்துரலாம். இன்னும் நீ பார்க்க வேண்டியது எவ்வளவோ இருக்குன்னு தான் சொன்னாங்களே தவிர, நான் படுற கஷ்டத்த பத்தி யாருக்குமே புரியறதில்லன்ற மாரி சொல்லியிருப்பாங்க. இந்த வார்த்தைகள கேட்ட உடனே நான் நினைச்சேன், ஒருவேளை ரிதன்யா வந்து இந்த விஷயத்த அவங்க அம்மா, அப்பா கிட்ட சொல்லி, இல்ல இல்ல இதெல்லாம் சகிச்சுக்கோ, இப்படிதான் இருக்கும் வாழ்க்கைனா அப்படின்னு சொல்லியிருப்பாங்களோன்னு. நான் ஆக்சுவலா அந்த லாஸ்ட் 1 மணி நேரத்துல என்ன நடந்ததுன்ற விஷயத்த அவங்க அப்பா இப்பதான் ரீசென்ட்டா சில பேட்டிகள்ல சொல்லிட்டு வராரு. அத கேட்கும் பொழுது இவ்ளோ நல்ல அம்மா, அப்பா இருக்கும்போது இந்த பிள்ளை ஏன் தான் இப்படி ஒரு முடிவு எடுக்கணும், கொஞ்சம் வெயிட் பண்ணியிருக்கலாமே அப்படின்னு தான் தோணுச்சு.
ரிதன்யா
இறக்குறதுக்கு அந்த 1 மணி நேரம் முன்னாடி நடந்த விஷயங்கள பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரிதன்யாவோட கேஸை பத்தின டீட்டெயில் வீடியோ நம்ம ஆல்ரெடி போட்டாச்சு. இது ஒரு ஃபாலோ அப் வீடியோ தான். ரிதன்யாவோட அம்மா அப்பா பத்தி பல விதமான தகவல்கள் வெளியில வந்துட்டு இருக்கு. அதாவது அவங்க அப்பா வந்து அந்த இரங்கல் நேரத்திலேயே என் பொண்ணு வந்து ஒருவனுக்கு ஒருத்தின்னு சொல்லிட்டு இறந்து போயிருக்கா, அதை நினைக்கும் பொழுது எனக்கு பெருமையா தான் இருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஆனா அந்த வார்த்தை வந்து ஒரு எமோஷன்ல நம்ம என்ன பேசுறோம் அப்படின்னே தெரியாம பேசின வார்த்தைகள். பொண்ணை இழந்த துக்கத்துல இருக்கவங்க கிட்ட போய் கேட்கும் பொழுது அவங்க என்ன பேசுறாங்கன்னு அவங்களுக்கே தெரியாம தானே பேசியிருப்பாங்க. இதை கேட்டு தொடர்ந்து பல வீடியோக்கள் வந்துச்சு. இப்போ தெரியுது எப்படி பொண்ணு இறந்திருப்பான்னு சொல்லிட்டுன்ற மாதிரி. இன்னொரு பக்கம் இந்த விஷயத்த நினைச்சா பெருமைப்படுறீங்கன்ற மாதிரி பேசிட்டு வந்தாங்க. ஆனா அவங்க பெண்ணை இழந்திருக்காங்க, அவங்க என்ன பேசுறோம் என்ன பண்றோன்னே தெரியாம பேசின வார்த்தை தான் அது. இதை தொடர்ந்து ரிதன்யாவோட அப்பாவும் அந்த நியூஸ் சேனலுக்குலாம் ஃபோன் பண்ணி அந்த கிளிப்பிங்கை ரிமூவ் பண்ண சொல்லிட்டாரு. ரிமூவ் பண்ணாலும் அதை பத்தின வீடியோக்கள் தொடர்ந்து வந்துகிட்டே தான் இருந்தது. சரி, இப்படி பிரம்மாண்டமா நடந்த கல்யாணம் ஏன் வந்து இந்த மாதிரி ஒரு முடிவுக்கு வந்ததுன்னு பார்க்கலாம். பல கனவுகளோட ரொம்ப சந்தோஷமா கல்யாணம் பண்ணிக்கிட்ட பொண்ணு தான் ரிதன்யா. இவங்க கல்யாணம் ரொம்பவே ஆடம்பரமா நடந்தது. 2.5 கோடி செலவு பண்ணி கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அது இல்லாம 500 சவரன் நகை போடுறதா சொல்லி 300 சவரன் முதல் கட்டமா போட்டு அனுப்பியிருக்காங்க. இது தவிர பொண்ணோட கையில 2 லட்ச ரூபாய் பணத்தை கொடுத்து மாப்பிள்ளை வீட்டுல எதுவும் கேட்காதம்மா, உன்னோட தேவைகளை இந்த காசு வச்சு சமாளிச்சுக்கோன்னு கொடுத்து அனுப்பியிருக்காங்க. நல்ல படிப்பு, நல்ல பண வசதி எல்லாத்தோட தான் அந்த பொண்ணு அந்த வீட்டுக்குள்ள போயிருக்காங்க. ஆனா ரிதன்யாக்கு தான் எதிர்பார்த்த வாழ்க்கை கிடைக்கல. மாப்பிள்ளை கவின் எப்ப பார்த்தாலும் ரிதன்யா கிட்ட உனக்கு எங்கெங்கெல்லாம் சொத்து இருக்கு, நான் கேட்டா சொத்து எழுதி தருவியா, கையெழுத்து போடுவியான்னு கேள்விகள் கேட்டு மென்டல் டார்ச்சர் பண்ணிருக்காரு. மாமியாரும் ரிதன்யாக்கு பிடிச்ச எதையுமே சமைக்கிறதுக்கு கிச்சன்ல அலோ பண்ண மாட்டாங்களாம். பத்தாததுக்கு துணியை கூட வாஷிங் மிஷின்ல போடக்கூடாதான், கையில தான் துவைக்கணுமா, வீட்டுக்கு பின்புறமா. எந்த நேரமும் மெயின் கேட்டை பூட்டி வச்சுக்கிறது, வெளியில போனா இங்க போனியா அங்க போனியா யாரை பார்த்தன்ற மாதிரி கேவலமான கேள்விகள் கேட்கறது, கேரக்டர் அசாசினேட் பண்றது, இந்த மாதிரி தொடர்ந்து பண்ணிட்டு இருந்திருக்காங்க. பத்தாவதுக்கு செக்ஷுவல் டார்ச்சர் வேற. எல்லா ராத்திரியும் கண்ட கண்ட வீடியோவை பார்த்துட்டு வந்து கவின் அதெல்லாம் அந்த பொண்ணு மேல ட்ரை பண்ணி பாக்குறது. பாவம் அந்த சின்ன பொண்ணு எவ்வளவுதான் தாங்குவா. கல்யாணம் ஆன 10 நாள்லயே இந்த வாழ்க்கை பிடிக்கலன்னு ரிதன்யா அவங்க அம்மா அப்பா வீட்டுக்கு வந்திருக்காங்க.
ஆனா ரிதன்யாவோட மாமனார் மாமியார் கவின் இவங்க 3 பேரும் வந்து மன்னிப்பு கேட்டு எங்க மேலதான் எல்லா தப்பும், இனிமே இது நடக்காம பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போயிருக்காங்க. போய் 10 நாள் வாழ்ந்திருக்காங்க. திரும்பவும் இதே பிரச்சனை, திரும்பவும் வீட்டுக்கு வந்திருக்காங்க. இந்த தடவை ரிதன்யா அவங்க அம்மா கிட்ட அவங்களுக்கு நடந்த எல்லா கொடுமைகளையும், பெட்ரூம் கொடுமைகள் முதற்கொண்டு எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க. ஆனா இந்த விஷயத்தை பத்தி அவங்க அப்பா கிட்ட ரொம்ப டீட்டெயில்டா சொல்லல. ஆனா ஏதோ ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்குன்னு மட்டும் அவங்க அப்பாக்கு தெரியுது. ஏதாவது பிரச்சனைனா அப்பா கிட்ட சொல்லுமான்னு கேட்டிருக்காரு. அப்ப கூட ரிதன்யா சொல்லியிருக்காங்க, பேசி தீர்க்க முடியாத பிரச்சனை எதுவும் இல்லைன்னு நீங்க சொல்லியிருக்கீங்கப்பா, அதனால நம்ம பேசி தீர்த்துக்கலாம், கோயிலுக்கு மட்டும் எங்கேயாவது போலாமான்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு ரிதன்யா அப்பாவும், நீ வந்து இருந்துக்கோமா, இன்னும் 15 நாள் கூட இங்க இருந்துட்டு போ, உடனே திரும்பி போகணும்னு அவசியம் கிடையாது, நான் வந்து மாப்பிள்ளை வீட்டுல சொல்லிக்கிறேன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ரிதன்யாவும் சரிப்பா நம்ம கேரளா சைட்ல இருக்க கோயிலுக்கு போயிட்டு வரலான்னு கோயிலுக்கு அப்பாவும் பொண்ணுமா கிளம்பி போயிருக்காங்க. போற வழியில ஏகப்பட்ட விஷயங்கள் பேசியிருக்காங்க. அப்பாவும் ரொம்ப ஆறுதல் சொல்லி தான் தான் பொண்ணை கூட்டிட்டு திரும்பி வந்திருக்காரு. நீ கவலைப்படாத, எது நடந்தாலும் நாங்க இருக்கோம்னு சொல்லி. இந்த இடைப்பட்ட சமயத்துல ரிதன்யாவோட மாமனார் மாமியார் கவின் வந்துட்டு ரிதன்யாவோட அம்மா கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டு போறாங்க. பொண்ணை அனுப்பி வைங்க, நாங்க பத்திரமா பாத்துக்கிறோம் திரும்பவும் சொல்லியிருக்காங்க. கோயிலுக்கு போயிருந்த ரிதன்யா அவங்க அப்பா கிட்ட திரும்பி பேசிட்டு வரும்பொழுது நல்ல தெளிவான மனசோட ஓகே இந்த லைஃப் நம்ம முடிச்சுட்டு நம்ம அப்பாவோட பொண்ணாவே வீட்டுல இருந்துடலாம்னு நினைச்சிட்டு தான் வராங்க. ரிதன்யாவோட அம்மா இவங்க வீட்டுக்கு வந்ததும் மாமனார் மாமியார் வந்துட்டு போனாங்கம்மான்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இந்த விஷயத்த கேட்டோடனே ரிதன்யா ரொம்ப அப்செட் ஆயிடுறாங்க. நம்மள திரும்பவும் அந்த பழைய வாழ்க்கைக்கே அனுப்ப போறாங்களோன்னு ஒரு பயம் வந்துருது. இந்த கவலையில இருக்கும் போதே ரிதன்யாவுடைய பெரியப்பா வீட்டுக்கு வராரு. பெரியப்பாவோட ரிதன்யா ரொம்ப க்ளோஸாம். அதனால ரிதன்யா அவங்க அப்பாவை வெளியே போக சொல்லிட்டு அவங்க பெரியப்பா கிட்ட பேசியிருக்காங்க. அவங்க பெரியப்பா கிட்ட என்ன விவரம் பேசுனாங்கன்னு தெளிவா அவங்க அப்பாக்கு தெரியாதான். ஆனா அவங்க பெரியப்பா கடைசியா சில வார்த்தைகள் ரிதன்யாக்கு சொல்லியிருக்கிறது மட்டும் அவங்க அப்பா கிட்ட சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, நீ வீட்டுக்கு வந்தனா ஊருலகம் உங்க அம்மா அப்பாவை தான் தப்பா பேசும், அது மட்டும் இல்ல உன்னோட கேரக்டரையும் தப்பா பேசும், எல்லாரோட வாழ்க்கையும் இப்படிதாம்மா இருக்கும், போக போக மாறிடும் அப்படின்னு ஆறுதல் சொல்லியிருக்காரு. இந்த விஷயம் ரிதன்யாவுக்கு இன்னும் அதிகப்படியான கவலையை தான் தந்திருக்கு. அடுத்த நாள் காலையில 10 மணிக்கு கோயிலுக்கு போறேன்னு கிளம்பி போயிருக்காங்க. அவங்களே கார் எடுத்து டிரைவ் பண்ணிட்டு தான் போயிருக்காங்க. ரிதன்யாவோட அம்மா அப்பா சொல்ற விஷயம் என்னன்னா, அவ வீட்டுல இருந்து கிளம்பும் பொழுது அவளுக்கு தற்கொலை பண்ணணும்ன்ற ஒரு எண்ணமே கிடையாது. இதுக்கு ஆதாரமா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அப்படி சாகணும், நான் வீட்டுக்கு திரும்பி வர போறது இல்லைன்னு நினைச்சா என் பொண்ணு எதுக்காக பிரசாதம் சேர்த்து வாங்கியிருக்கணும்?
கோயில்.
கரெக்டான கேள்விதானே. தான் சாக போறோம்னு நினைச்சா வீட்டுக்கு போக மாட்டோம்னு தெரிஞ்சா எதுக்காக அந்த பொண்ணு தன்னுடைய தாய் தகப்பனுக்கும் சேர்த்து பிரசாதம் வாங்கணும்? இப்படி ரிதன்யா 10 மணிக்கு கோயிலுக்கு கிளம்பி போன கொஞ்ச நேரத்துல அவங்க அம்மா வேற ரிதன்யாவுக்கு ஃபோன் பண்ணி, நீ வரும்பொழுது தயிர் பாக்கெட் வாங்கிட்டு வந்துரு, சாப்பிட்றதுக்கு தயிர் வேணும்னு கேட்டிருக்காங்க. அப்ப கூட ரிதன்யா ரொம்ப சாதாரணமா நான் இன்னும் 45 நிமிஷத்துல வீட்டுக்கு வந்துருவேம்மான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க அம்மாவுக்கு எந்த ஒரு ஹிண்ட்டுமே இல்லை பொண்ணு தற்கொலை பண்ணிக்க போறான்னு சொல்லிட்டு. வீட்டுக்கு வந்த ரிதன்யாவோட அப்பா ரிதன்யா எங்கன்னு கேட்கவும், இதோ இன்னும் 45 மினிட்ஸ்ல வந்துருவான்னு சொல்லவும், ரிதன்யா அப்பாவும் சரி வரட்டும் நம்ம எல்லாம் சேர்ந்து சாப்பிடலான்னு வெயிட் பண்ணியிருக்காங்க. அந்த டைம்க்கு ரிதன்யா வரல. அதுக்கு பதிலா ஏதோ ஒரு நம்பர்ல இருந்து ஒரு ஃபோன் கால் தான் வருது. உங்க பொண்ணு வந்து மயக்க நிலையில கார்ல இருக்காங்க அப்படின்ற மாதிரி. இதை கேட்டு ரிதன்யாவுடைய அம்மா அப்பா பதறி போய் கார் எடுத்துட்டு போறாங்க. போற வழியிலேயே ரிதன்யாவுடைய அப்பாவுக்கு ஒரு சின்னதா டவுட் வந்திருக்கு. ஏன் என்னோட நம்பருக்கு ஃபோன் கால் வரல, என் போனை செக் பண்ணுன்னு சொல்லியிருக்காரு.
பக்கத்துல உட்கார்ந்திருந்த ரிதன்யாவுடைய அம்மாவும் போனை செக் பண்றாங்க. கால்ஸ் எதுவுமே அவங்க அப்பாவுக்கு வரல. இப்போ ரிதன்யாவோட அப்பா சந்தேகப்பட்டு நீ வாட்ஸ்அப்பை செக் பண்ணுன்னு சொல்றாரு. வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ண உடனே பின்னாடி பின்னாடி ரிதன்யாவுடைய வாய்ஸ் மெசேஜ் ஓப்பன் பண்ணி கேட்ட முதல் வார்த்தையே, அப்பா என்னை மன்னிச்சிருங்கப்பா. இந்த வார்த்தையை கேட்ட உடனே ரிதன்யாவுடைய அப்பாவுக்கு பொண்ணு ஏதோ தப்பான முடிவு கண்டிப்பா எடுத்துட்டான்னு உறுதிப்படுத்திட்டாரு. அந்த வாய்ஸ் நோட்டை முழுசா கேட்கறதுக்கு முன்னாடியே அவசர அவசரமா ஃபோன் பண்ணி அந்த கால் வந்த நம்பருக்கு என் பொண்ணு ஏதோ விஷம் குடிச்சிருக்கா போல இருக்கு, அதுக்கான ஃபர்ஸ்ட் எய்டை உடனே பண்ணுங்கன்னு ரிக்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. கொஞ்ச நேரத்துல இன்னொரு ஃபோன் கால் வந்திருக்கு. அந்த கால்ல சாரிங்க உங்க பொண்ணு இறந்துட்டாங்கன்ற நியூஸ் வருது. அவசரமா ஜிஹெச் ஓடி போய் பாக்குறாங்க. அங்கேயும் டாக்டர்ஸ் அதே விஷயத்தை தான் கன்ஃபார்ம் பண்றாங்க, ரிதன்யா இறந்துட்டதா. பாவங்க அந்த பேரண்ட்ஸ்க்கு கதறி அழுறதை தவிர வேற என்ன வாய்ப்பு இருந்திருக்க முடியும்? இதை தொடர்ந்து போலீஸும் சம்பந்தப்பட்ட இடத்துக்கு வராங்க. ரிதன்யா அப்பா கையில இருக்க போனை இன்வெஸ்டிகேஷனுக்காக வாங்கிடுறாங்க. வாங்கின உடனே அந்த வாய்ஸ் நோட்டையும் போலீஸ் அவரோட போனுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறாரு. அதே நேரத்துக்கு ரிதன்யாவோட போனும் போலீஸ் கையில போயிடுது. இந்த சமயம் வரைக்கும் ரிதன்யா என்ன மாதிரி வாய்ஸ் மெசேஜ் போட்டிருக்காங்கன்னு அவங்க அப்பா அம்மா கேட்கவே இல்லை. அதோட ரிதன்யா அப்பாவோட ஃபோன் ராத்திரி தான் அவர் கையிலேயே கிடைக்குது. அந்த நேரம் தான் அவர் பொண்ணு பேசின ஃபுல் மெசேஜையும் கேட்குறாரு. பாவம் அவரால் தாங்கிக்கவே முடியல. இப்படி இருக்கும்ல கேட்குற நமக்கே கஷ்டமா தானே இருக்கு. அப்போ அனுபவிச்ச அவங்களுக்கு எவ்வளோ வலி இருக்கும். ஸோ இதுதான் நடந்த உண்மை மக்களே. பாவம் ரிதன்யாவுடைய அம்மா அப்பா சாப்பிடாம கொள்ளாம கோர்ட்டுக்கும் வீட்டுக்குமா அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க தான் பொண்ணுக்கு நியாயம் கிடைக்கிறதுக்காக. நாம எல்லாரும் சேர்ந்து குரல் கொடுப்போம். பெண் பிள்ளைகளுக்கு தைரியம் சொல்லி வளர்ப்போம். இனி டௌரி கேட்டு வர எந்த ஒரு மாப்பிள்ளைக்கும் உங்க பொண்ணுங்களை கட்டி கொடுக்காதீங்க. இது பார்க்கும்பொழுது பெண் பிள்ளைய வச்சிருக்க ஒவ்வொரு அம்மா அப்பாக்கும் பயமா தான் இருக்கும். என்ன வயசுல நம்ம பிள்ளைகள் இருந்தாலும் ரிதன்யாவுடைய மரணத்துக்கு ஒரு நியாயம் கிடைப்போம்னு நம்புவோம். இந்த வீடியோ பத்தினா உங்களோட கருத்துக்களை பதிவிடுங்க. வேற ஒரு வீடியோல திரும்பவும் மீட் பண்ணலாம். Until then, it's bye from Jemima. Take care.